ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஹோம் டூர் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோட அம்மா வீடு. ஹோம் டூர்னு சொன்னோன்னே என்னோட வீடு நினச்சிருப்பீங்க. கண்டிப்பாக என்னோட வீடு கிடையாது, என்னோட அம்மா வீடை தான் உங்களுக்கு சுற்றி காமிக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வலது கால் எடுத்து வச்சு உள்ளே போகலாம். நீங்களும் வாங்க. நான் பிறந்த வளர்ந்த வீடு கூரை வீடுன்னு சொல்லுவாங்க. நாங்கள் வந்து நடுவில் செவுரு வச்சு நாங்கள் தடுத்து 2 ரூபா பண்ணிட்டோம். அப்பா, அம்மா, அண்ணா, நாங்கள் 4 பேருமே இதே வீட்டில் தான் நாங்கள் இருந்தோம். சின்னதாக தான் இருக்கும் பார்க்க, ஆனால் இருந்தாலும் எனக்கு ரொம்ப மறக்க முடியாத நினைவுகள்லாம் இங்கே இருக்குது. என்னுடைய கல்யாணமும் இங்கே தான் நடந்தது. இதே வீட்டில் தான் என்னை கல்யாணமும் பண்ணி கொடுத்தாங்க. வாங்க உங்களுக்கு சுற்றி காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கே தான் அம்மா சமைப்பாங்க. கொஞ்சம் இதாக தான் இருக்கும், ஏன்னா அவங்களோட வேலை அது மாதிரி. வீடு வந்து கொஞ்சம் இதாக தான் இருக்கும். இதில் வந்து கிச்சன் பார்த்திங்கன்னா இதுலேயே ஸ்லாப், ஒரு ஸ்லாப் வச்சு நாங்கள் தடுத்துருக்கோம். பாருங்கள் கிச்சன் எல்லாம் மறக்க முடியாததுங்க. இங்கே தான் அம்மாலாம் துணியெல்லாம் இந்த கவுர் கட்டி இங்கே தான் அம்மா துணியெல்லாம் போட்டிருப்பாங்க. இங்கே தான் எல்லாம் அம்மாவும் படுத்துப்பாங்க. இங்கே தான் படுத்துப்பாங்க அம்மா. அப்படியே வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த 2 சைடுமே ஒவ்வொரு ஸ்லாப் இருக்குது. இங்கே தான் மற்ற திங்ஸ்லாம் வச்சுப்பாங்க. இங்கேயும் துணியெல்லாம் அம்மா போட்டு வச்சுருக்காங்க. இதுதாங்க, இதில் தான் நாங்கள் எல்லாம் படுத்துப்போம். ஆனால் ரொம்ப இதில் இருந்த ஒரு சந்தோஷம் வந்து பார்த்திங்கன்னா எதுலேயுமே கிடையாதுங்க. இதில் நாங்கள் அவ்வளோ சந்தோஷமாக இருந்தோம். இந்த தொழில் தான் அம்மா செய்கிறாங்க. உங்களுக்கு நான் அதையும் காமிக்கிறேன். அம்மா வந்து அந்த மிஷின் போட்டு தறி ஓட்டுறாங்க. இது பார்த்திங்கன்னா தேங்காய் நார் இருக்குல்ல, அதில் கவுர் பின்னுவாங்க. அம்மா இங்கே வந்து இந்த வீடு இந்த தொழில் தான் செஞ்சிட்ருக்காங்க. அவ்வளோதாங்க, எங்களோட சின்ன வீடு தான், கூரை வீடு. இதில் வந்தாவே ஒரு சொர்க்கம் தாங்க. இதில் இருக்கிற சந்தோஷம் எதுலேயுமே கிடையாது. நம்ம என்னதான் மெத்த வீட்டில் இருந்து சொகுசாக இருந்தாலும் நம்ம இந்த கூரை வீடு மாதிரிலாம் வராதுங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா, இதுதாங்க தேங்காய் நார். இது இப்படி தான் கொடுப்பாங்க, நார் கொடுப்பாங்க. இதை நம்ம ஊற வச்சு இது தனியாக அடிக்கணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது மாதிரி கருப்பு மாதிரி இருக்கும். இதெல்லாம் நம்ம எடுத்துடணும். அப்போ தான் வந்து அந்த கயிறு திரிக்க முடியும். வாங்க அதை எப்படின்னு பார்க்குறேன். அந்த மிஷினை உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ சொன்னேன் இல்லைங்களா இந்த நார். இப்போ இதில் நம்ம ஆன் பண்ணிட்டோம்னா, இதில் நம்ம இப்படி போட்டுட்டோம்னா பார்த்தீங்கன்னா அந்த கருப்பு கருப்பாக இருக்குங்களா, அதெல்லாம் க்ளீன் பண்ணி இப்படி ஃப்ரெஷ்ஷாக வந்து கொடுத்துரும். அதுக்கப்புறம் நம்ம தனியாக வந்து போட்டு கயிறு திரிக்கிறது தான். வாங்க நான் அதையும் காமிக்கிறேன். இதுதாங்க க்ளீன் பண்ண நார். இதை கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா இதில் போட்டுடணும். இதில் அப்படி நம்ம போட்டுட்டோம்னான்னு பார்த்தீங்கன்னா அது முன்னாடி அந்த இதாகும். வாங்க அதையும் நான் காமிக்கிறேன் எப்படி போகுன்றதை.
நம்ம நார் போட்டோம் இல்லைங்களா, அந்த நார் பார்த்திங்கன்னா இதன் வழியாக தான் அப்படி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அப்படியே கொட்டும். இது அப்படியே இதாகிடுச்சிங்கன்னா அமுக்கி அமுக்கி விடணும். விட்டோம்னா அப்புறம் இதில் கொட்டும். அப்புறம் இதிலேருந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு வரும். கீழே பார்த்திங்கன்னா நரம்பு கட்டை இருக்குது. இதுவும் அந்த நாரும் ஜாயிண்ட் ஆகணும். அப்போ தான் வந்து அந்த கயிறு கரெக்டாக வரும். பார்த்திங்கன்னா இப்படி தான் வரும். பார்த்திங்களா, இப்படி தான் கயிறு திரிஞ்சு வரும். இப்படி 4 இதுலேயுமே வரும். வந்துச்சு பார்த்திங்கன்னா இப்படி வந்துன்னா ரெண்டா பக்கமும் ஒரு ஜாயிண்ட் இருக்குது. இப்படி ஜாயிண்ட் ஆனிச்சுன்னா இது இப்படி வந்துடுது பார்த்திங்களா கயிறு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இதை பாருங்கள், கயிறு ரெடி ஆயிடுச்சு. அதே மாதிரி அம்மா 2 மிஷின் போட்டிருக்காங்க. வாங்க அந்த மிஷினை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதுவும் அதே மாதிரி தான். அதெல்லாம் நார் கொட்டும். அதே மாதிரி இது மாதிரி பார்த்திங்கன்னா இது மாதிரி கயிறு வந்து இப்படி கயிறாயிடும். இதுதான் பாபின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஃபுல்லாக நம்பணுங்க. இதை நம்பினாதான் அடுத்தது என்ன பண்ணுவாங்கன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க பார்க்கலாம். இப்படி தாங்க 12 சுற்று இது மாதிரி அளக்கணும். இப்படி அளந்து முடிச்சுட்டு அடுத்தது என்ன பண்ணுவாங்கன்றதை உங்களுக்கு நான் காமிக்கிறேன். வாங்க, இப்படி தான் முடிச்சு போடணும். முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா இது மாதிரி தான் பண்டில் கட்டணும். இங்கே பார்த்தீங்கன்னா அவர் கட்டிகிட்டு இருக்காரு. இது மாதிரி தான் ஒவ்வொன்றா வச்சு தான் கட்டணும். இது ஃபுல்லாக அந்த எண்டு வரைக்கும் கட்டி முடிக்கணும். கட்டி முடிச்சதுக்கப்புறம் அந்த ரோலை வந்து சுற்றுவாங்க. அவர் இது கட்டிகிட்டு இருக்கான்னு அது கட்டினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்படி தான் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா வெயிட்டு ஒரு 5-16 கிலோ பக்கமாக வரும். இப்படி தான் ரோல் பண்ணுவாங்க. இப்போ தாங்க இது மாதிரி மிஷின்லாம், அப்போல்லாம் கிடையாது. நார் அடிக்கணுன்னா கூட கையில் தான் களிமண் எடுத்துகிட்டு வந்து கரைச்சி அதை தெளித்து கம்பியில் அடிப்பாங்க. கையில் தான் கூடையை வயிற்றுல கட்டிக்கிட்டு தான் கயிறு வந்து திரிப்பாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. எங்களை ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்துனது பார்த்திங்கன்னா அம்மா தான். இந்த வேலை செஞ்சு தான் எங்களை வந்து கரை சேர்த்துனாங்க. லாஸ்ட்டாக காமிச்ச பார்த்தீங்களா பண்டிலே, அதுதான் பார்த்திங்கன்னா வண்டி வரும். வண்டியில் ஏற்றி விட்டுருவாங்க. 12, 13, 20 கூட அனுப்புவாங்க. அதை அனுப்பி விட்டுட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை ஆனால் தான் அதுக்கான கூலி வந்து இவங்களுக்கு கிடைக்கும். இந்த வேலை பார்த்திங்கன்னா அம்மா வீட்டு சைடு பார்த்திங்கன்னா இந்த தொழில் மட்டும்தான் செய்கிறாங்க. எல்லா வீட்லேயுமே ஒரு மிஷின் போட்டிருக்காங்க, 1, 2 போட்டிருக்காங்க. ஆனால் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நம்ம நினைக்கிறோம் இது வந்து நம்மளுக்கு ஈஸியாக கிடச்சிருதுன்னு. ஆனால் அதுக்கு பின்னாடி அவங்களோட கஷ்டன்றது வந்து ரொம்ப கஷ்டங்க. ஆனால் அம்மா வந்து 40 வருஷமாக செஞ்சிட்ருக்காங்க. ஆனால் எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலைக்கு பின்னாடியும் ஒரு ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் இருக்குது. இப்படி இருந்தால் நார் தாங்க அப்படி கயிறாக மாறிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.